வணக்கம் வணக்கம். Super super. சரி, எல்லாம் இப்போ நல்லா நம்ம நிறைய பேச்சு கேட்டு கேட்டு அப்படியே ஒரு உற்சாகத்தோட பொங்கி உட்காந்துருக்கோம் இல்லையா? அந்த உற்சாகத்தை இப்போ நம்ம என்ன பண்ணோம், எனர்ஜியாக மாற்ற போகிறோம். சரிங்களா? நம்ம ஒரு மிஷின் வச்சிருக்கோம்ல, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஜென்ரேட்டர் நம்ம உடம்புக்குள்ள வச்சிருக்கோம்னு சொல்லுவோம்ல. நம்மளே வந்து ஹார்லிக்ஸ் குடிக்காம பூஸ்ட் குடிக்காம நம்ம உடம்புல எனர்ஜியை கொண்டு வரலாம். எப்படி ஞாபகம் இருக்கா? கை தட்டுற எக்ஸசைஸ் இல்லைங்களா? கைகளை அப்படியே கண்களுக்கு நல்லா நல்லா ஸ்ட்ரைட்டா உட்காருங்க. கைகளை நல்லா வந்து இப்படி முகத்துக்கு நேராக வச்சுக்கோங்க. ரெண்டும் சேர்த்து நான் ரெடி 1 2 3 சொல்லும்போது டப்புன்னு ஒரே சவுண்டு. சரிங்களா? ரெடி 1 2 ரெடி ஆச்சா? கவனிக்கணும். 3 சொன்னா தான் தட்டணும். ரெடி 1 2. யார் தட்டாதான் மண்டையில போட்டுக்கோ. நீ சொல்லணும். Listen to Ayyappan sir, listen to Ayyappan sir. Okay, ready 1 2 3. Very good. Ready 1 2. All முந்திரி கொட்டைஸ், ஆல் முந்திரி கொட்டைஸ். யார் யாரெல்லாம் யார் முந்திரி கொட்டைஸ்? போட்டுக்கோங்க, மண்டையில போட்டுக்கோங்க. Okay, ready 1 2 3. Ready 1 2 3. ஆனா எனர்ஜி வர மாதிரியே இல்லை. இல்ல, இது சவுண்ட் மட்டும் வருது. சவுண்ட் எப்படி வரும் பாருங்களேன். நான் ஒருத்தன் தட்டுற எவ்வளவு பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப என் கையில எப்படி பாத்தீங்கன்னா ஒரு 6 கிலோ வோல்ட் இருக்கும். 6 கிலோ வோல்ட் சுருன்னு என் கை ஏறும். அப்படியே 3 தட்டு தட்டினமே கையில வந்து பாத்தீங்கன்னா சுருன்னு ரத்தமா அப்படியே பிளட் அப்படியே கொதிச்சு ஏறும். எல்லாம் கரெக்டா தட்டுங்க. ரெடி 1 2. இன்னும் கொஞ்சம், ஏன்னா மணி 4 ஆயிடுச்சு இல்ல, வண்டி பேக தூக்குற மூட்லயே இருக்கு. அது வேற யோசிக்கிறாங்க, ஐயப்பன் சார போய் மைக்கு கடைசியா கொடுத்துருக்கீங்க, இனி அவர் ஒரு 1 மணி நேரம் பேசுவாராடா, அப்படித்தானே?
கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? ஒரு மணி நேரம் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? பேசலாமா? இன்னைக்கு சுட சுட உங்களுக்கு ஒரு பாட்டு வேற எழுதிட்டு வந்திருக்கேன். 1 மணிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு ஒரு பாட்டு எழுதி, ஏன்னா புதுசா நம்மளே எழுதுவோமே அப்படின்னு ஒரு பாட்டு எழுதிட்டு வந்திருக்கேன். நம்ம சேஃப்டியை பத்தி தான், பாதுகாப்பு விழிப்புணர்வை பத்தி. உங்களுக்கு பிடிச்ச பாட்டுல ஒரு பாட்டு நம்ம வீட்டுல பாடலாம், சரிங்களா? Ready 1 2 3, super. Ready 1 2 3, ready 1 2, very good. இப்போ 1 சொன்னா ஒரு தட்டு, 2 சொன்னா 3 சொன்னா very good. Ready ready 1, ready 2, ready 3, ready 1, ready 2, ready 1. Ayyappan sir 1 2 சொன்னா திருப்பி திருப்பி தானே சொல்லுவார்ல, அப்படியே மைண்ட் இருக்கும். ஆனா நம்ம என்ன சொல்லணும்? நம்ம மைண்ட் என்ன சொல்லணும்? Listen, concentrate. ஏன்னா கவனிங்கம்மா, நம்ம வந்து எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து நம்ம கவனிக்கணும்னா 3 ஐ இருக்கணும். என்ன ஐ? வலது கண், இடது கண், மூணாவது கண் எங்க இருக்கு? நெற்றி கண்ணா. அது நம்மகிட்ட இல்லை இல்லையா? ஆனா நம்மகிட்ட 3 ஐ இருக்கு. என்ன ஐ? Interest, involvement, implement. நமக்கு எந்த விஷயத்தை நமக்கு அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரணுமா? இன்ட்ரெஸ்ட் இல்லாம இவர் பாருங்க, நீ எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருக்காரு இவரு, பாவம் வீட்டுல ஆபீஸ்ல வேலை இல்லை போல இருக்கு, வீட்டுல திட்டி அனுப்பிச்சிட்டாங்க போல இருக்கு, இங்க வந்து நம்மளை போல இருக்க சொல்லுவோம்ல. அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? இன்ட்ரெஸ்ட் வரணும். நம்ம என்ன பேசினாலும் முதல் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணணும். உங்களுக்கு என்ன பண்ணணும்? ஐயப்பன் சார் சொல்றதை கேட்கணும், அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடணும், சரிங்களா? ரெண்டாவது என்ன பண்ணணும்? இன்வால்வ் பண்ணணும். நீங்க எல்லாம் உங்களை இன்வால்வ் பண்ணணும். மூணாவது என்ன பண்ணணும்? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், சரிங்களா? இப்ப ரொம்ப நேரமா உட்காந்துருக்கீங்கல்ல, அப்படியே எல்லாம் எந்திரிச்சிட்டு அப்படியே ஒரு 2-3 டைம்ஸ் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறோம், ஓகேவா? எந்திரிக்கணும். நீ ஃப்ரீயா எந்திரிச்சு, யாரும் ஓடிடக்கூடாது. ஆமா, எந்திரிக்க சொன்னார் சார், ஓடிடக்கூடாது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, கையை நல்லா ஆட்டிக்கோங்க, கையெல்லாம் உதறிக்கோங்க. தூங்கி எந்திரிச்ச மாதிரி இருக்கா? சூப்பர், உட்காருங்க உட்காருங்க. இப்ப நல்லா எனர்ஜி வந்துருச்சா? எங்க சார் ஒரு டீ குடிச்சீங்கன்னா எனர்ஜி வந்திருக்கும். இல்ல கடலை மிட்டாயாவது கொடுப்பீங்களா? அது கூட கொடுக்கலங்கிறாங்க இல்லையா? நான் சொன்ன நானே ஸ்பான்சர் பண்ணியிருப்பேன் கடலை மிட்டாயை, சரிங்களா? என்ன பழம் 5 வருடத்துக்கு முன்னாடி ஒரு பள்ளிக்கூடம் வந்து அப்படியே தீ பிடிச்சி எரிஞ்சு 98 குழந்தைங்க அப்படியே கட்டையா கருகி, எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க அள்ளிட்டு வந்தாங்க. வெளியே கொண்டு வந்து போடும்போது பார்த்தா ஒரு எக்கோ வாய்ஸ் நினைச்சேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அவ்வளவு குழந்தைகள் பரிதாபமா இறந்தாங்க. யார் காரணம்? சரியில்லையா? பக்கத்துல பத்த வச்சவங்க சரியில்லையா? யார் காரணம்? சொல்லித்தரல இல்ல, அவேர்னஸ் இல்ல. ஒரு அவேர்னஸ் இல்லாம போனதுனால அது ஒரு காரணம். ஒரு பள்ளி பேருந்து போயிட்டே இருக்கு, சரிங்களா? ஸ்கூல் முடிஞ்சு போயிட்டே இருக்கு, பள்ளிக்கூட பேருந்து போயிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த பஸ்ல இருந்த அந்த ஒரு பிளைவுட் விலகி குழந்தை அப்படியே அந்த ஸ்கூல்ல இருந்து போயிருந்த குழந்தை, அந்த குழந்தை அந்த ஓட்ட வழியை விழுந்து அப்படியே ஸ்பாட்ல இறந்து போகுது. யார் காரணம்? அலட்சியம் தானே. அதெல்லாம் பார்த்துக்கலாம். இந்த அலட்சியம், இந்த அலட்சியம் இருக்கு பாருங்க, எவ்வளவு பேர் ஆகுது. ஒரு இன்குபேட்டருங்க, அது வாட்டில சொகுசா ஒரு 7 மாசம் 8 மாசம் அம்மா கர்ப்பப்பைக்குள்ள அழகா இருந்துச்சு, நிம்மதியா இருந்துச்சு. அதோட ஒரு என்ன பாவம் அந்த குழந்தை செஞ்ச பாவமும், 10 மாசத்துல பிறக்க வேண்டிய குழந்தை 8 மாசத்துல பிறந்துருச்சு. அது அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தா நிம்மதியா இருந்திருக்கும். 2 மாசம் வெளியே வந்து இந்த உலகத்தை பார்த்ததுமே இன்குபேட்டர்னு ஒரு கருவிக்குள்ள வச்சாங்க. இன்குபேட்டர்னு ஒரு கருவி. அந்த இன்குபேட்டர்ல கரண்ட் லீக் ஆகி அப்படியே குழந்தை கருவி செத்து போச்சு. பச்சை குழந்தை. யோசிச்சு பாருங்க, என்ன காரணம்? யார் காரணம்? அலட்சியம் இல்லைங்களா? ஒரு அலட்சியம். ஒரு அங்குள்ள ஒரு இன்ஜினியர், சேஃப்டி இன்ஜினியர் என்ன பண்ணிருக்கணும்? அது பவர் சரியா வருதா, லீக்கேஜ் இல்லாம இருக்கா, ஒவ்வொன்றும் செக் பண்ணுமா இல்லையா? இப்படியே ஒவ்வொன்றா சொல்லிட்டு போனோம்னு வச்சுங்க, ஏகப்பட்ட டெத்து பள்ளி குழந்தைகளாக இருக்கும். இப்ப போன ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரக்கோணத்துல ஒரு பள்ளியில நான் சீஃப் கெஸ்டாக போயிருக்கேன். அன்னைக்கு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பில்டிங்ல அப்படியே ரூப் அப்படியே அப்படியே உளுந்து 18 குழந்தைங்க இந்த ஸ்பாட்ல இறந்துட்டாங்க. நிகழ்ச்சியை கேன்சல் பண்ணிட்டு வந்தோம். அது ரொம்ப வயிற்றுச்சலா இருந்தது. 18 குழந்தைங்க, எல்லாம் எல்கேஜி யூகேஜி குழந்தைங்க. ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் அது. என்ன காரணம்? அலட்சியம். இந்த அலட்சியத்தை தூக்கி போட்டு நமக்குள்ள ஒரு லட்சியத்தை கொண்டு வரோம் பாத்தீங்களா? அதுக்கு தான் இன்னைக்கு சேஃப்டி டே அப்படின்னு நம்ம கொண்டாடல. எல்லா பேரும் காலையில எனக்கு மெசேஜ் போடுறாங்க, சார் ஹாப்பி சேஃப்டி டே. நம்ம என்ன மதர்ஸ் டே விமன்ஸ் டேவா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்? விமன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க sir. Women's day is not for celebration. அது ஒரு துக்க நாள். ஒரு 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 இனத்துக்காக போராடி தன் உயிரையே கொடுத்த ஒரு அம்மாவோட அந்த நினைவு நாளை கொண்டாடுறது தான் விமன்ஸ் டேன்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம அதுக்கு அன்னைக்கு என்ன பண்ணணும்? ஒரு சபதம் ஏத்துக்கணும்ல. கொண்டாடுவதற்கு ஒரு சபதம் ஏத்துக்கணும். நான் பாதுகாப்பாக இருப்பேன், என்னை சுற்றி உள்ளவர்களை பாதுகாப்பாக இருக்க வைப்பேன். இதுதான் சேஃப்டி, சரிங்களா? சேஃப்டிக்கு SAFETY இருக்கு இல்லையா? அதுக்கு நீங்க உட்காந்து நெட்ல தேடினேன். சேஃப்டிங்கிறது ஒரு இங்கிலீஷ் வேர்டு. அந்த வேர்டுக்கு அந்த வொக்கபுலரிக்கு நம்ம மீனிங் எடுக்கிறது பாதுகாப்பு அப்படின்னு தமிழ்ல சொல்லிடுறோம். ஆனா ராஜா கரெக்டாக கேட்பாரு, சேஃப்டின்னா என்னது? பாதுகாப்பு. பாதுகாப்புனா என்னது? சேஃப்டி. நம்ம டிரான்ஸ்லேஷனை கேட்டுட்டு இருக்கோம், இங்கிலீஷ்ல தமிழ், தமிழ்ல இங்கிலீஷ் இல்ல. நமக்கு என்ன புரிஞ்சது? ஸோ சேஃப்டின்னா என்ன சொல்றாங்கன்னா, stay alert for every task you do. நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் எந்த விஷயமா இருந்தாலும் அதுல அலர்ட்டா இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துல எப்படி இருக்கணும்? அலட்சியமாக இருக்கக்கூடாது. அலட்சியமாக இருக்கக்கூடாது. நம்ம செய்கின்றதுக்கு என்ன பண்ணணும்? Safety first, everything next. பாதுகாப்பு தான் முதலிடம். அந்த பாதுகாப்புக்கு என்னோட ஒப்பீனியன்ல ரெண்டே ரெண்டு குவாலிட்டி வரணும்டா. ஒண்ணு என்ன தெரியுமா? செல்ஃபிஷா இருக்கணும். என்னோட ஒப்பீனியன்ல சேஃப்டி நீ ஒழுங்கா கத்துக்கணும்னா முதல் நீ செல்ஃபிஷா இருக்கணும். தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நான் பொது நலம் sir, I don't care about myself, என் உயிரை கொடுத்தனால 10 பேரை காப்பாற்ற முடியுமா உன்னால? இப்ப முதல்ல என்ன பண்ணணும்? நம்மை பாதுகாப்பதற்கான வழி தெரியணும். நீ வந்து சேஃபா இருந்தா தான் நீ என்ன பண்ண முடியும்? 10 பேரை காப்பாற்ற முடியும். ரெண்டாவது நான் சொன்னது இது முதல் வந்து பாதுகாப்பு. ஒருத்தர் அங்க ஒருத்தர் எலக்ட்ரிக் லைன் அப்படியே பிடிச்சிட்டு ஷாக் அடிச்சிருச்சு, அப்படியே இங்க இருந்து ஓடி போய் காப்பாத்துறான், அண்ணே வந்துருங்க, அண்ணே வந்துருங்க அப்படின்னு. இவன் கையை பிடிச்சிருப்பான். அவன் என்ன சொல்லுவான்? நீ ஏன் கூட வந்துரு, நீ ஏன் கூட வந்துரு. ஏன் கரண்ட் ஒருத்தர் கம்பி பிடிச்சி இப்படி இப்படி அப்படியே இழுக்குது இல்லையா, ஷாக் அடிக்குது அப்படின்னா இப்ப அவனை தொடலாமா இல்லைங்களா? அங்க முதல் என்ன பண்ணணும்? டிஸ்கனெக்ட். ஒண்ணு பவரை டிஸ்கனெக்ட் பண்ணு, இல்ல அவனை டிஸ்கனெக்ட் பண்ணணும். போய் எங்க மெயின்ஸ் இருக்குன்னு தேடி மெயின்ஸ் ஆஃப் பண்ணணும். முடியலையா ஒரு கட்டை எடுத்து நட்டுன்னு கையில போகணும். கை உடைஞ்சாலும் பரவாயில்ல, உயிரை காப்பாற்ற முடியும்ல. ஐயோ பாவம் அவர் கை உடைஞ்சு போச்சுன்னா நீ வேகமா போய் உன் கையை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, ரெண்டு பேரும் சேர்த்து டிக்கெட் வாங்கிப்பாரு இல்லையா? முடியாது இல்லையா? பாண்டிச்சேரிக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன். பாண்டிச்சேரிக்கு ஒரு நிகழ்ச்சி காலையில ப்ரொஃபஸர் எலக்ட்ரிக்கல், நம்ம சார் சார் நாங்கெல்லாம் we are all electrical people. எப்பயுமே நல்லா சேஃப்டியெல்லாம் நல்லா பண்ணக்கூடியவர் தான். வீட்டில் அவங்க அந்த வீட்டுக்காரமா இருப்பாங்கல்ல, ஏங்க இந்த கிரைண்டர் ஓட மாட்டேங்குது, திடீர்னு நின்றுச்சுங்க என்னன்னு பாருங்கன்னு இருக்காங்க. கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருக்கு, மாவு போட்டிருக்காங்க, சுத்திக்கிட்டு இருந்தா நின்று போச்சு. வந்து பாருங்க. இனிமே இவர் வந்தமே என்ன பண்ணணும்? ஐயா சொன்னார்ல, சுவிட்ச் ஆஃப் பண்ணணும், பிளக்கை ரிமூவ் பண்ணணும், டெஸ்டர் எடுக்கணும், டெஸ்ட் பண்ணணும். இவர் நேராக போனேமே அந்த ட்ரம் இருக்குல்ல, அதில் கை வச்சாரு, அவ்வளோதான், ஸ்பாட்ல இறந்து போயிட்டாரு. ஸ்பாட்ல இறந்துட்டார் அந்த ப்ரொஃபஸர். ப்ரோக்ராம் எனக்கு சொல்றாங்க, சார் சிம்பிளா ப்ரோக்ராம் நடத்த முடியுங்க அப்படிங்கிறாங்க.
அவரை ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சிருப்பாங்கல்ல, பாருங்க சேஃப்டி அலட்சியங்கிறது எல்லா மக்கள்கிட்ட நம்மகிட்ட நிறைய இருக்குங்கிறது உதாரணம். ஃப்ரீசர் பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. அவர்கிட்ட ப்ரொஃபசர் கீழே வேலை பார்க்குற ஒரு அட்டண்டர் போய் எப்படி தடவி கொடுத்துருக்காரு. மேலே கண்ணாடியில பூவா இருக்கும்ல, அதை தடவி கொடுத்துருக்காரு. தடவும் போது அந்த சைட்ல பீடிங் இருக்கும்ல, மெட்டல்ல தானே இருக்கும், அதை தொட்டார் அவர் ஸ்பாட்ல அவுட். ஸோ எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா, the safety, the word can be replaced with the word equivalent word என்ன கேட்டீங்கன்னா டிசிப்ளின். எதுலனாலும் என்ன வேணும்? ஒரு ஒழுக்கம் இருக்கணும், ஒரு சிந்தனை இல்லையா? ஒழுக்கமான சிந்தனை இருந்தா சேஃப்டி முடியும். சரிங்களா? ஸோ சேஃப்டிக்கு நான் என்ன சொன்னேன்? Stay alert for every task you do. SAFETY. இது வந்து நெட்ல போட்டாலே வருது. ஆனா உட்கார்ந்து நான் சேஃப்டிக்கு ஒரு புக் எழுத ஆரம்பிச்சேன். இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த புக்கு. அந்த புக்ல நான் என்ன எழுதிருக்கேன்னா, what is safety. இந்த ஃபர்ஸ்ட் எஸ் இருக்கு பாத்தீங்களா? நம்ம வந்து நம்மளையும் காப்பாற்றணும், 10 பேரை காப்பாற்றணும். அப்ப என்ன பண்ணோம்? Save life. You have to save the life of yours and others. அதுதான் first S. So save life, அதுதான் ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஆஃப் என்னது? சேஃப்டி. அடுத்து என்ன வருது? ஏ வருது. ஏ முதல்ல என்ன தெரியுமா? நீங்க அலர்ட்டா இருக்கணும் அண்ட் அவேர்னஸ் இருக்கணும். எனக்கு ஃபயர் சேஃப்டினா என்னன்னு தெரியாது, ஏபிசினா என்னன்னு தெரியாது, இங்கிலீஷே படிக்கல போல இருக்குல்ல. ஏபிசினா என்னன்னு தெரியல, என்ன சொல்லுவாங்க? அவர் வேற ஏபிசி சொல்லுவார். ஏ ஃபார் என்ன சொல்லுவார்? ஏ ஃபார் அவர் என்ன சொல்லி கொடுப்பார்? ஏ ஃபார் ஆஷ் இல்லையா? சாலிட். எந்த சாலிட் எரிச்சாலும் திடமான பொருளை எரிச்சா என்ன ஆகும்? கடைசியில சாம்பல் கிடைக்குமா? அப்ப ஏ ஃபார் ஆஷ். பின்னு என்ன சொல்லி கொடுத்துருக்காரு? பேரல் சொல்லி கொடுத்துருக்காரா? ஆயில், லிக்விட் இருக்கிறதெல்லாம் ஒரு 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 விதமான ஃபயர். மூணாவது சீனா என்ன சொன்னாரு? கரெக்டா வராது. சீனா கேஸ் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சொல்லி கொடுத்தாரா? ஏபிசி. அப்ப என்ன ஃபயருக்கு என்ன ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் யூஸ் பண்ண தெரியுமா வேணாமா? அப்ப ஃபர்ஸ்ட் அவேர்னஸ் இருக்கணும், அலர்ட்டா இருக்கணும். இது ரெண்டும் முக்கியம். மூணாவது என்ன வருது? SAF. எஃப்க்கு என்ன சொல்றாங்க? இதெல்லாம் முதல் தெரிஞ்சா ரெடி டு ஃபைட். முதல் செல்ஃப் ஃபைட், நம்மளை நாம பாதுகாத்துக்கணும், அப்புறம் மக்களை பாதுகாக்கணும். சோ அடுத்து எஃப். எஃப்க்கு அப்புறம் என்ன வரும்? இ. ஈக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நம்ம கத்துக்கிட்டா மட்டும் பத்தாது. ராஜா நான் வந்து நல்லா சேஃப்டி தெரியும், நான் சேஃபா இருக்கேன்னு போயிட்டாரா? வந்தால இவ்வளவு பேருக்கு சேஃப்டி சொல்லி கொடுக்குறாருல்ல, இன்ஸ்டால் பண்ணியாச்சு அவ்வளவுதான் போயிட்டாரா? மாசம் மாசம் ட்ரைனிங் கொடுக்குறாங்கல்ல. நமக்கு இந்த safety awareness. So emphasis on safety aspects. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்காந்துருக்கீங்கல்ல, எங்களோட நோக்கம் வந்து உங்களுக்கு மட்டும் சொல்லி கொடுக்கறது. நீங்க என்ன பண்ணணும்? உங்க வீட்டுல போய் உங்க அக்கா தங்கச்சிங்க, உங்க பிரதர் சிஸ்டர்ஸ், உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க மாமா ஊர்ல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. Today I attended a program. என்ன ப்ரோக்ராம்?
நேஷனல் சேஃப்டி டேன்னு ஒரு ப்ரோக்ராம் எனக்கு வந்து கணேசன் சார் இந்த மாதிரி சொன்னாங்க, பத்மநாபன் சார் இது சொல்லி கொடுத்தாங்க, மேடம் எனக்கு இது சொல்லி கொடுத்தாங்க, ஐயப்பன் சார் இது சொல்லி கொடுத்தாங்க சொல்கிறோம் இல்லையா? அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா தான் இன்றைய தினம் வந்து நேஷனல் சேஃப்டி டே ஒரு விழிப்புணர்வு தினமாக இருக்கும். இது கொண்டாடுவதற்கான நாள் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா டி சேஃப்டியில் அடுத்தது வந்து என்னது? T, think before you act. யோசிக்கிறதே கிடையாது, இதுக்கு ஓடி போய் அள்ளி போடுறது, அது ஆயிலா என்ன எதுவுமே பார்க்கல. அப்போ திங்க் பண்ணணும். இப்போ அந்த இடத்துல சப்போஸ் நம்ம பில்டிங்ல மேலே வந்து ஃபயர் ஆயிருக்கு, இதுக்கு முதல் எப்படி போக முடியும்? கயிறை போட்டு நேரம் ஏறி போக முடியுமா? அப்போ திங்க் பிஃபோர் you act. லாஸ்ட்ல வர்றது என்ன? ஒய். ஒய்னா என்னது? யாரெல்லாம் தன்னை சேஃப்டியா வச்சுக்கிட்டு தன்னை சுத்தி இருக்கவங்களும் சேஃபா வச்சுக்கிறாங்களோ அவங்க தான் ஹீரோ. நம்ம ரியல் ஹீரோ படத்துல வராங்கல்ல, அவங்க எல்லாம் ஹீரோ கிடையாது. நீங்கெல்லாம் தான் ரியல் ஹீரோஸ், நீங்க தான் ரியல் ஹீரோயின். The Y stands for the you. அந்த யூ உங்களை வந்து நீங்க வந்து ஹீரோவா பாவிக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ சொல்லுங்க ராஜா, எனக்கு வந்து ஒரு போன தடவை ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தாங்க. நீ என்னவாக போற அப்படின்னு கேட்டப்ப நான் சயின்டிஸ்டாக போறேன் சார், நான் இன்ஜினியராக போறேன் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னாங்க, நான் சேஃப்டி இன்ஜினியராக போறேன், நான் ஒரு ஃபயர் ஃபைட்டராக வர போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி ஒரு உன்னத பணி வேற எதுவும் கிடையாது இல்லைங்களா? பல பேர் உயிரை காப்பாத்துறீங்க, நீங்களும் டாக்டர்ஸ் தான், நீங்களும் கடவுள் தான். அந்த மாதிரி வேலைக்கு படிச்சு சாதிச்சு வரணும்னு நினைக்கிறவங்க கை தூக்குங்க. நாங்களே உங்களை படிக்க வச்சு சாதனையாளர் ஆக்கலாம். யார் படிக்கிறது ரெடியா இருக்கா? Very good. ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். எல்லா பேருக்கும் ஒரு கைதட்டல் கொடுத்தலாம் அவங்களுக்கு. Super super super. சரிங்களா? சேஃப்டியில வந்து நிறைய சேஃப்டி, ரோட் சேஃப்டின்னு பார்க்குறோம், ஃபயர் சேஃப்டி. அண்ணா நிறைய ஃபயர் சேஃப்டி பற்றி சொல்லித் தராங்க. நம்ம ரோட் சேஃப்டி பற்றி பார்க்குறோம் நிறையா வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு சேஃப்டி, சில்ட்ரன்ஸ் உங்களுக்கான சேஃப்டி. பாட்டு ஞாபகம் இருக்கா? 1 2 3 சொல்றோம்ல, அது மாதிரி ஒரு நம்பர் சொல்லி கொடுத்தோம். என்ன சொல்லி கொடுத்தோம்? 10 9 8. சரிங்களா? ஸோ அந்த நம்பர் கால் பண்ணால் சைல்டு அபியூஸ் உங்களுக்குள்ள பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கு எந்த போலீஸ் யாருமே வர மாட்டாங்க. அதனால நீங்கள் பயப்படக்கூடாது. ஐயோ இதில் போனால் நம்மளை போலீஸ் வந்து என்கொயரி பண்ணுவாங்க அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, உங்களுக்கு தெரியும் பேட் டச்னா என்ன தெரியும், குட் டச்னா யாராவது தெரியும். யாராவது பேட் டச் பண்ணா நீங்க அம்மா அப்பா கூட சொல்லணும், உங்க ஆசிரியர்கிட்ட சொல்லுங்க. நேராக 1098 ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளை யாருக்குமே தெரியாம சால்வ் பண்ணி வச்சிருவாங்க. சரிங்களா? பயப்படக்கூடாது. இந்த உலகத்துல வந்து இப்ப நம்ம வாழ்றதுக்கு பயப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. நாமெல்லாம் யாரு? ஆள பிறந்தவர்கள் அல்ல, வாழ பிறந்தவர்கள் அல்ல, ஆள பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். சரிங்களா? ஸோ ரோட் சேஃப்டியை பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கோம். சின்னதாக நான் ஒரு கான்செப்ட் சொல்லிடுறேன், அதையே நாங்கள் பாட்டா பாட போறோம். சரிங்களா? ஐயா சொன்ன மாதிரி வண்டியில ஏறி உட்காரும் போது என்ன சொன்ன அப்பாட்ட?
ஹெல்மெட் போடுங்கோ, இல்லைன்னா வண்டியில ஏற மாட்டேன். ஸ்ட்ரைக் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக போட ஆரம்பிச்சிருவாங்க. டிராஃபிக் சிக்னல்ல ரெட்டு போட்டால் நிற்கணும், கிரீன் போட்டால் தான் வண்டி எடுக்கணும்னு சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகிடுவாங்க. சரிங்களா? தேவையில்லாமல் லோடு ஏற்றுற மாதிரி வண்டியில் ஏற்றக்கூடாது. ஒரு வண்டியில் டூ வீலர்னா 2 பேர் தான் ரைடர்ஸ், மேக்ஸிமம் ஒரு குழந்தைய வச்சுட்டு போகலாம். 3 பேர் 4 பேர் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ். ஏன்னா அன்பேலன்ஸ், வண்டி வந்து அன்பேலன்ஸ் ஆகிடும். டிராஃபிக் ரூல்ஸை மதிக்கணும். அப்போ அப்போ டயர் ப்ரெஷரை செக் பண்ணணும். நீங்கள் உங்கள் அப்பாட்ட சொல்லுங்க, இப்போ வண்டிக்கு பெட்ரோல் போட்டீங்கல்ல, டயர் ப்ரெஷர் எவ்வளோ செக் பண்ணீங்களா, டயர் ஏர்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொன்ன ஞாபகப்படுத்தணும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி காரில் போனால் சீட் பெல்ட் போட்டுக்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து ரோட் சேஃப்டியை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி அடிக்கடி சொல்லியிருக்கோம். அதே ஒரு பாட்டாக பண்ணலாமா? அடிக்கடி பாட்டோட நம்ம நிறைய செஞ்சிடும். அதுக்கப்புறம் ட்ரைனிங் அவங்க வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங் கொடுப்பாங்க. கரெக்டுங்களா? தலைமை ஆசிரியர் நம்மளுடைய அன்பு தம்பி, அவர் என்னோட தம்பி தான் அவர் அசோக் அவர்களுக்கும் ஆசிரியர் பணி அறப்பணி என்று ஏட்டில் தான் இருக்கிறது, ஆனால் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளியில் வந்து நீங்க பார்க்கலாம், அப்படிப்பட்ட சிறந்த ஆசிரியர்களை கொண்ட அற்புதமான பள்ளி. அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு மகுடம் சொல்லுவாங்கல்ல, அந்த மகுடத்துல முத்து பதிச்சதுன்னா யாரு? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? அன்பான மாணவர்கள், உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உதவியாக இருக்கிற அந்த ரோட்டரி கிளப்புக்கும் நம்மளுடைய எஃப்எஸ்ஐ அவர் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.